நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர், அதிகப்படியான பேர் கேட்கின்ற ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திருமணம் தடை. எத்தனை வயசானாலும் திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலாகாலத்துல நடந்துண்டா சந்தோஷம். அப்படி யாருக்கெல்லாம் திருமணம் தடையா இருக்கிறதோ அதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்கிறது. அதுல மேக்சிமம் எளிமையான ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஏன் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பண்டிகை காலங்கள்ல தேர் இழுக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய சொந்த ஊர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டங்கள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா போட்டாங்கன்னா தேர் இழுப்பாங்க. அப்படி தேர் இழுக்கிறச்ச யாரெல்லாம் அந்த தேர்ல வந்து கலந்துண்டு அந்த வடத்தை பிடிச்சி இழுக்கிறாளோ அவளுக்கு திருமணம் நடந்துரும். இப்போ திருச்செந்தூர், பழனி, திருத்தணி இந்த மாதிரி கோவில்கள்லாம் வந்து தேர் இழுக்கிறா இல்லையா? அந்த மாதிரி ஊர்களில் தேர் இழுக்கிறச்ச நீங்கள் போயிட்டு பணம் கட்டியோ இல்லை அதில் தேர் இழுக்கிறதுல போய் நீங்கள் கலந்துட்டே வந்தேன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இதில் என்ன ஒரு ப்ராசஸ் அப்படின்னு வந்து பார்த்தேன்னா, இந்த தேர் இழுக்கிறச்ச இப்போது நான் நிறைய பேத்துக்கு சொல்கிறதே வந்து பார்த்தேன்னா, இப்போ எங்களோட டிஸ்ட்ரிக் வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக். இப்போ நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருடைய ஸ்தலம் இருக்குது, பிரசித்தி பெற்ற ஒரு ஆஞ்சநேயர் டெம்பிள். அப்போ ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மர் இருப்பார், அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருப்பார். இந்த நரசிம்மரோட ஆலயத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் தெரிவார். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயர் கோயிலில் தங்கத்தேர் இழுப்பாங்க. அப்போ எங்கள் மாவட்டத்தில் இருக்கிறவாளுக்கு நான் சொல்கிற விஷயம், திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறான்னா கண்டிப்பாக ஆஞ்சநேயர் கோயிலில் போயிட்டு அதுக்கு உண்டான ஒரு தொகையை கட்டியிருந்தா அன்னைக்கு தங்கத்தேர் நம்ம இழுக்கலாம். நம்மளுடைய கைகளாலேயே அந்த தேர் இழுக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இல்லை மேடம் அதெல்லாம் நான் செய்ய எங்களால் முடியாது, எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பா. அப்போ உங்கள் ஊரில் எங்கெல்லாம் தேர் இழுக்கிறாளோ அதில் போய் தேரில் கலந்துக்கோங்க. இப்போ பழனியில் வந்து தேர் இழுக்கிறா, அப்போ யார் வேணாலும் அந்த வடத்தை வந்து பிடிக்கலாம். அப்போ நீங்கள் ஏதாவது போயிட்டு அந்த வடத்தை இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்க. ஏன்னா கட்டாயமாக திருமணம் அப்படிங்கிறது நடக்கணும், எல்லாத்துக்குமே நடக்கணும். அப்போ எதை தின்னா பித்தம் தீரும் அப்படின்னு சொல்லி அலைஞ்சிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போது இந்த மாதிரி தெய்வ வழிபாடுகளை பண்ணும்போது கட்டாயம் திருமணம் நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் நடக்கணும் அப்படின்னா தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் பெண்களாக இருந்தாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைகளாலேயே தினமும் பூக்கள் வந்து கட்டுங்கோ. பூக்களை கட்டி உங்களுக்கு வாக்கப்படல அருகில் என்ன தெய்வம் இருக்கோ அதுக்கு தொடர்ந்து கொண்டு போய் நாற்பத்தெட்டு நாட்கள் உங்க கைகளால கட்டின பூக்களை கொண்டு போய் அந்த அம்மனுக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. கொடுக்கறது ஒரு சிறப்பு. ஆண்களா இருந்தா என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செப்பல் தானம் கொடுங்க.
ஒவ்வொரு பரிகாரம் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயம் இருக்கிறது. உங்களால் என்ன முடியுமோ, நீங்கள் எத்தனை பேருக்கு வேணாலும் செப்பல் தானம் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் செப்பல் தானம் கொடுக்க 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 உங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். பரிசல்ல வந்து பயணம் பண்ணணும். பரிசல்ல இக்கரையிலிருந்து அக்கறை போயிட்டு வரணும், அக்கறையிலிருந்து இக்கரை வரணும். அப்படி நீங்கள் வந்து போயிட்டு வந்தேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக நடக்கும். ஒரு சிலருக்கு மேடம் நீங்கள் சொன்னதை நாங்கள் செஞ்சோம், எங்களுக்கு நடக்கலை மேடம் அப்படின்னு சொல்லுவா. கண்டிப்பாக நடக்காமல் போவதற்கு வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அது என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் போய் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஒரு தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு வாரம் போகிறது, அதுக்கப்புறம் என்னடா இதெல்லாம் செய்ய முடியல அப்படின்னு தூக்கி போடுறது, அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. எந்த ஒரு விஷயம் செய்தாலும் பக்தி சிரத்தையோட செய்யணும். இப்போ ஒரு காக்காய்க்கு நீங்கள் வீட்டில் சாதம் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாள் வச்சா எடுக்காது, தொடர்ந்து ரெண்டு நாள் வச்சா எடுக்காது. ஆனால் நீங்கள் மூணு நாள் நாலு நாள் தொடர்ந்து வச்சுட்டே இருந்தீங்கன்னா அது வந்து உங்களை கூப்பிட்டு கேட்கும். அப்போ ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்களாவது நீங்கள் செய்யணும். நம்மளோட முயற்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்படி செய்யறச்ச கண்டிப்பாக திருமணம் நடக்கும். தேர் இழுங்கோ. அதுக்காக தான் எந்த ஒரு விஷயமும் பெரியவா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாமல் செய்யறதில்ல. எதுக்காக தேர் இழுக்கிறா? இதுதான் விஷயம். அப்போ திருமணமாகாதவர்களுக்கு அந்த தேர் இழுக்கும் போது கட்டாயமாக திருமணம் நடக்கும். இதுக்கு தான் தேர் இழுக்கிறா மேக்சிமம். அப்போ அதில் நீங்கள் கலந்துக்கிறச்ச உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு, உங்கள் வீட்டு பெண்கள், ஆண்கள் எல்லாருக்கும் திருமணம் நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் தான். இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் நடக்குது, நம்மளோட ப பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் நடக்குது அப்படின்னா அதை விட மகிழ்ச்சியான சம்பவம் வேற எதுவுமே இருக்காது. அப்போது ஒரு பெண்ணிற்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அந்த பெண் வந்து தினமும் என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வாசனை உள்ள பூக்கள், அதாவது மல்லிகை பூ தினமும் தலையில வச்சுக்கணும். தினமும் தலையில மல்லிகை பூ சூடணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கைகளில் கண்ணாடி வளையல்கள் வந்து கையில் நிறைய போட்டுக்கணும். கைகளில் கண்ணாடி வளையல் போடணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ஊர்களில் எங்கெல்லாம் திருக்கல்யாணம் நடக்கிறதோ அந்த திருக்கல்யாணத்தில் நம்ம கலந்துக்கணும். அதற்கு உண்டான பணிகளை நம்ம முன்னிருந்து செய்யணும். நம்மளால என்ன பான்சஸ் பண்ண முடியுமோ, அந்த தெய்வ சன்னதிகளில் என்ன மாதிரி முதன்மையான விஷயங்கள்ல நம்மளால ஈடுபட முடியுமோ, நம்மளால எவ்வளோ பான்சஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம செய்யணும். அப்போ இந்த திருக்கல்யாணத்துல கலந்துக்க முடியல அப்படின்னா எங்கெல்லாம் திவ்ய ஸ்தலங்கள்ல திருக்கல்யாணம் நடக்கும் இல்லையா? இப்போ மதுரை மீனாட்சி அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் நடக்குது. என்னோட கிளைண்ட் ஒருத்தர் சொல்றாங்க, நாங்கள் போகவே இல்லை மேடம், டிவியில வந்து பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணத்தை போட்டால் அதை நாங்கள் பார்த்தோம், அதை பார்க்குறச்சி எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், எங்கள் குழந்தைகளுக்கு வந்து திருமணம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்றா. அப்போ நீங்க எப்படி வழிபாடு பண்றீங்க அப்படிங்கிறதான் ப்ராசஸ்.
போக முடியலைன்னா அந்த ப்ராசஸ் போக முடியும்னா கட்டாயமாக போங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் நடக்கக்கூடிய பெண் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உங்கள் ஃப்ரெண்டுக்கு மேரேஜ் நடக்குது, அந்த மேரேஜில் நீங்கள் கலந்துக்கணும். மாங்கல்யம் கட்டுறாங்க இல்லையா, அதை பார்க்கணும். என்கேஜ்மெண்ட்டாக அதையும் நீங்கள் போகணும். அப்போ திருமணத்துக்கு உண்டான என்ன மாதிரி சுப நிகழ்வுகள்லாம் நடக்கிறதோ அந்த இடங்கள்ல நாம் வந்து பிரவேசம் செய்யணும். அப்படி செய்துட்டா நமக்கும் அந்த சம்பவம் நல்லபடியாக நடக்கும். அப்போ திருமணம் அப்படிங்கிற விஷயங்களுக்கு உண்டான எல்லா சங்கல்பங்களையும் நீங்கள் கடந்துக்கோங்க. இப்போ உங்கள் ஃப்ரெண்டுக்கு அப்படின்னா நீங்கள் ப பக்கத்தில் போய் அமர்ந்துக்கலாம். இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நலுங்கெல்லாம் செய்வாங்க, நீங்கள் பக்கத்தில் உட்கார வச்சு உங்களுக்கு நலுங்கு செய்வாங்க. அப்போ அந்த நல்ல நிகழ்வு நமக்கும் நடக்கும். ஒரு வைப்ரேஷன் இதுதான், ஓகேங்களா? அப்போ இது மாதிரெல்லாம் செய்யறச்ச திருமணம் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். நீங்கள் என்ன விஷயங்களை யோசிச்சுட்டு செய்கிறலோ நமக்கு நடக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு செஞ்சால கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் என்ன மேடம், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கண்டிப்பாக நினச்சிங்கன்னா இது மட்டும் இல்லை, எந்த ஒரு நல்ல விஷயமே நடக்காது. அப்போ நீங்கள் எதையும் தெய்வமாக மனமுருகி தெய்வ சங்கல்பத்தோட நீங்கள் செய்யறச்சதான் ஒரு நல்ல விஷயம் கூட நம்மளுடைய வீடுகளில் நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய WhatsApp number nine five eight five nine seven five four nine seven. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கோ, உங்களுக்கு நானே கூப்பிட்டு ஆன்சர் பண்ணுறேன். Thank you so much. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.